இப்போ உங்களுடைய லைஃபோட ஸ்க்ரீன் பிளே ஸ்கிரிப்டே பயங்கரமாக இருக்குது.
பிறப்பதற்கு முன்பாகவே பெயர் வைக்கப்பட்ட ஒரே கடவுள் இயேசு கிறிஸ்து. Light travels faster than sound, science அதான். முதல்ல மின்னல் அடிக்கும், அப்புறம் தான் முதல்ல உன் வாழ்க்கையை பார்த்து அதுதான் முதல்ல Testimony, அப்புறம் தான் உன் வார்த்தை.
இடி.
குடிகாரர்களுக்கு மத்தியில் ஊழியம் பண்ணுற மாதிரி இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி ஒரு படம். எல்லா ஸ்லம்மில் இருக்கிறதெல்லாம் நம்ம ஸ்க்ரீன் பண்ணுறதுக்கு.
ஒவ்வொரு படங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கதையை கேட்டாலே அதுவே வந்து ஒரு பெரிய படமாக எடுக்கலாம் போல், அந்தளவுக்கு சப்ஜெக்ட் இருக்குது. இதில் குறிப்பாக வந்து Kandittene அப்படிங்கிற ஒரு படம் பார்த்தோம் நம்ம.
எஸ்ரா சர்க்குணம் அவருடைய வாழ்க்கை வரலாறு. உங்கள் அலகாபாத்தில் ஒரு சர்ச்சு குஜராத்தில், அந்த சர்ச்சை வந்து என்ன பண்ணிட்டானுங்க, சர்ச்சு உள்ளே வந்து எல்லாத்தையும் எடுத்து வெளியே போட்டுட்டு ராமர் படமோ இதுவும் வச்சு அது பெரிய இதுவாகி சண்டையாகி கொடி வந்து RSS கொடியை கொண்டு போய் மேலே சிலுவையை தூக்கி போட்டு பண்ணி அந்த சீன் பண்ணணுன்றார்.
இந்த படத்தோட இம்பேக்ட் உங்கள் லைஃப்லேயும் பார்க்க முடியுதுல்ல. இப்போ அதில் தான் சேஞ்ச் ஓவரா நீங்கள் டோட்டலாக உங்களுடைய ஸ்டைல்ஸ் ஆஃப் இது இல்லை, அதுக்கு முன்னாடியே இப்படி தானா?
அப்படின்னு சொல்ல முடியாது. என்னுடைய மனைவி வந்து அவங்க ஒரு பிராமண வகுப்பை சார்ந்து, she is a Brahmin convert. அவங்க வந்து முழுமையாக ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு முழுசாக இன்றைக்கி வந்து என் கூட ஊழியத்தில் சப்போர்ட்டிவாக இருக்கிறவங்க. ஸோ அதனால் எனக்கு அந்த ஃபேமிலிஸோட நல்ல, என்னுடைய இன்லாஸ், என்னோடய மாமியார் மாமனார், என்னோடய ஃபேமிலி எல்லாமே வந்து பிராமின்ஸு. ஸோ அவங்களுடைய கல்ச்சரு, ஃபெஸ்டிவல்ஸு, அவங்களுடைய திருமணங்கள் எல்லாத்துலேயும் நான் நிறையா போனதுனால, நிறைய பிராமின் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருந்ததுனால எனக்கு அந்த இம்பேக்ட் கொஞ்சம் அது மேலே இருந்தது. இதெல்லாம் படித்த உடனே அது எனக்கு இன்னும் க்யூரியாசிட்டி கொடுத்தது. ஸோ அந்த டைலாக் எழுதுறதும் எனக்கு வந்து அந்த லாங்குவேஜ் நான் நல்லா பேசுவேன், அதனால் அது எனக்கு இன்னும் ஈஸியாக இருந்தது. மற்றபடி வந்து இதனால் எனக்கு எதிர்ப்பு அந்த மாதிரிலாம் வரல. ஏன்னா இதை எதிர்க்கிற மாதிரியான கருத்தே இல்லை. அவங்க டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு அதில் ஒன்றுமே இல்லை. எல்லாமே வந்து நம்ம எவிடன்ஸோடு நம்ம அதில் எங்கே, அதனால் அந்த பிரச்சனை வந்ததில்லை.
ஆமாம், Aadharam இருக்குது. ஓகே. இல்லை அதுதான் இப்போ உங்களுடைய லைஃபோட ஸ்க்ரீன் பிளே ஸ்கிரிப்டே பயங்கரமாக இருக்குது. அதை கரெக்டாக ஏஸ்பா வந்து அப்படியே கொண்டு வந்திருக்காரு. நீங்கள் சொன்ன மாதிரி எகிப்து மாதிரி உங்களை வந்து ப்ரொஃபஷ்னலாக ஒரு இடத்துல ட்ரெயின் பண்ணி இந்த இடத்துக்கு இவ்வளோ ஆத்தென்டிக்காக இவ்வளோ கிளாரிட்டியோட சொல்கிறதுக்கு யாராலையுமே முடியாது. ஒரு ஸ்கிரிப்டாக அந்த மாதிரி எடுத்துடலாம், nesam இந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிடலாம். ஆனால் இதை வந்து கண்டிப்பாக சத்தியத்தை தேடி ஒளியை தேடி மாதிரியான ஸ்கிரிப்ட் தரணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பில்லராகவும் இருக்கக்கூடிய உங்களுடைய ஃபேமிலி அது வந்து கரெக்டாக ஆண்டவர் கைட் பண்ணி கொண்டு வந்திருக்கிறார். ஸோ சத்தியத்தை தேடி ஒளியை தேடியை தாண்டி Amavasai அப்படிங்கிற ஒரு படத்தில் அன்னைக்கே ஒருத்தர் ரிப்பன்ட் ஆனதெல்லாம் வந்து நீங்கள் சொன்னதில் தெரியுது. ஸோ Amavasai படத்துக்கு பின்னாடி உங்கள் லைஃப்பில் நடந்த ஒன் லைன்.
அதுவா அவர் தாயப்பன் தெரியல உங்களுக்கு, அண்ணன். அவர் பெரிய ஒரு ஊழியர் அவர் தாயப்பன்.
தாயப்பன்.
அவரும் நிறைய கதா காலட்சேபம் இந்த மாதிரி கான்செப்ட்லாம் நிறைய பேசுவார் வெளியே, நிறைய புத்தகங்கள்லாம் எழுதியிருக்காரு.
ஓகே.
அவன் தாயப்பன் அண்ணன் வந்து எனக்கு நல்ல பழக்கம். அவங்க இந்த சத்திய தேடி ஒளி தேடி பார்த்ததுக்கப்புறம் ஒரு படம் பண்ணி கொடுங்க, நான் நம்ம ஊழியத்தில் பண்ணுறேன்னு சொல்லி அவங்க கேட்டாங்க. அப்போ எனக்கு என்னென்னா எல்லா ஜான்ராலையும் பண்ணிட்டோம். அந்த ஒவ்வொரு ஜானரும் பார்த்திங்கன்னா கிறிஸ்டியன் ஃபேமிலி, பிராமின் ஃபேமிலி அப்படின்லாம் பண்ணியாச்சு. அப்போ எனக்கு அந்த ஸ்லம்மு அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, நிறைய ஸ்லம்ஸில் சர்ச்சஸ் இருக்குது இன்றைக்கி. சின்ன சின்ன குடிசை பகுதியிலெல்லாம் வந்து ஏகப்பட்ட சர்ச்சஸ் இருக்குது. ஸோ அவங்களுக்கு அங்கே அதிகமாக பாதிக்கப்படுறது இந்த அடிக்ஷன்னு, போதை.
போதை.
அதனால் அவங்களுக்கு ஒரு கதை பண்ணணும் அப்படின்னு எண்ணம் தோணுனதுனால அப்போ அவங்க சொன்ன நான் குடிகாரர்களுக்கு மத்தியில் ஊழியம் பண்ணுற மாதிரி இருக்கணும், அதுக்கேற்ற மாதிரி ஒரு படம் எல்லா ஸ்லம்மில் இருக்கிறதெல்லாம் நம்ம ஸ்க்ரீன் பண்ணுறதுக்கு. நான் பாண்டிச்சேரியில் அந்த படம் நான் ஸ்க்ரீன் பண்ணேன். இப்போ ரீசெண்டாக இங்கே திருவேற்காடில் பண்ணேன். ஒரு குடிகாரர், அவர் தான் ஸ்க்ரீனே கட்டி கொடுத்தாரு எனக்கு அன்றைக்கி. அவர் வேறு அங்கே முன்னால் நின்று சொல்கிறார், என் படம் தான் எடுத்துருக்கீங்க அப்படின்றார். அந்த படம் ஃபுல்லாக பார்க்க அங்கே எல்லாருமே நிறைய பேர் வந்து பேசினாங்க அதுக்கப்புறம். ஏன்னா எல்லார் வீட்லேயும் அந்த பிரச்சனை இருக்குது. அதை நான் தாயப்பன் அண்ணன்கிட்ட சொன்னப்போ அவங்க இந்த படம் கதை அவங்களுக்கு பிடிச்சிருந்தது. அதை பண்ணி அதில் எனக்கு நான் என்ன யோசித்தேன்னா, இந்து கோயில் மாதிரியே கட்டப்பட்ட சர்ச்சஸில் ஷூட் பண்ணோன்னு சொல்லி நான் வேலூரில் அதில் அந்த லொக்கேஷன் பார்த்திங்கன்னா 3 சர்ச் இருக்கும். 3மே மலை மேலே கோபுரம் வச்சு கட்டியிருக்கும், கல்லுலேயே இருக்கும் அந்த சர்ச். உள்ளே வந்து ஒரு குத்து விளக்கு அது மட்டும்தான் இருக்கும். நிறைய பேர் வராங்க, ஜெபம் பண்ணிட்டு போகிறாங்க. ஸோ அது மற்றவர்களையும் உள்ளே வர வைக்கிறதுக்கு அது அது கலாச்சாரத்தின் அடிப்படையில் தான். அந்த படத்தில் அந்த 3 சர்ச்சையும் நான் காமிச்சிருப்பேன்.
Savi.
Savi வந்து ஒரு தயாரிப்பாளர் செந்தில்குமார்னு, அவங்க லைஃபே ஒரு பெரிய பயங்கரமான ஒரு லைஃப். அவருடைய சாட்சியுடைய ஒரு லைன் சொன்னார். அவருக்கு வந்து ரொம்ப கஷ்டம், ஒரு பிஸ்னஸ் பிரச்சனை அது இதெல்லாம் நடந்து அவர் வேலை தேடி மலேசியாவுக்கு போயிட்டார். மலேசியாவில் போன ஒரே மாதம் கூட இல்லை, ஆண்டவர் அவர்கிட்ட பேசுகிறார், நீ திரும்ப இந்தியாவுக்கு போய் ஊழியம் பண்ணுன்னு. அது அவருக்கு புரியல. அப்போ அவர் என்ன பண்ணியிருக்காரு, ரூமில் இருக்கும்போது அவருடைய ஓல்டு காலேஜ் ஸ்டூடெண்ட் ஒருத்தர் அங்கே வந்திருக்கார். அவர் அதே மேன்ஷனில் அவர் தங்கியிருக்கார். அவர் வந்து பார்த்துட்டு, நீ நம்ம லயோலாவில் தானே படிச்ச அப்படின்ற மாதிரி 2 பேரும் பேசி அவர் சத்தியத்தை சொல்லியிருக்கார் அவருக்கு. உடனே அவர் கிளம்பி இங்கே வந்துட்டார். இதை வந்துட்டு என்கிட்ட சொன்னார், இதான் சார் நான் அதுக்கு கதையை க்ரியேட் பண்ணேன். அதனால் அந்த 3 நாள் மலேசியாவிலே அந்த ஷூட்டிங் பண்ணேன். அந்த மலேசியா போய் அங்கே ஆண்டவர் என்கவுண்டர் ஆகி எப்படி வந்தாருன்னு சொல்லி அதில் ஹஸ்பண்டு கிறிஸ்டியனாகவும் ஒய்ஃப் இந்துவாகவும் இருந்தால் எவ்வளோ பிரச்சனைகளை அவங்க சந்திப்பாங்கன்றது அது படம் ஃபுல்லாக, ஆமாம், ஃபுல்லாக இருக்கும். அது நிறைய இடங்களில் பேசப்பட்ட ஒரு படம். நிறைய பேருக்கு அது
இப்போ எனக்கு இது வரைக்கும் நம்ம பேசின படங்களுடைய டைட்டில் கேட்குறப்போ இந்த கேள்வியை கேட்கணும்னு தோணல. குறிப்பாக அமாவாசைக்கும் சாவிக்கும் கேட்கும் பார்க்கும்போது மட்டும் கேட்குது. இந்த டைட்டில் எப்படி செலக்ட் பண்ணுறீங்க?
அந்த காலகட்டத்தில் இந்த டைட்டிலுக்காகவே வருவாங்க அப்படின்றதுனால அந்த டைட்டில் ஃபஸ்ட்டு. அது ரெண்டாவது காரணம் என்னென்னா, இருளான வாழ்க்கையில் இருந்தான் அவனுக்கு ஒளி கிடைக்கிறது. அதனால் அந்த கேரக்டர், அந்த ஹீரோ பேரே அமாவாசைன்னு வச்சேன். ஸோ அந்த Amavasai வந்து, ஆமாம், அந்த Amavasai வந்து அவனுக்கு கள்ள சாராயம் குடித்து கண்ணு போயிடும் கதையில், கண்ணு.
ஸோ அப்படியே ஹீரோ டைட்டிலாக.
அதுக்கப்புறம் அவனுக்கு எப்படி ஆண்டவர் அவனுக்கு இது பண்ணார்.
இல்லை, இப்போ நீங்கள் வந்து 2013 எடுத்த மூவி இப்போ வரைக்கும் கனெக்ட் ஆகுது பாருங்கள்.
இப்போது நிறைய இடத்துல போடுறாங்க.
கள்ளக்குறிச்சி காரியம் வரைக்கும் இந்த படத்தை வந்து இப்போ போட்டு காமிக்கலாம், ஸ்க்ரீன் பண்ணலாம்.
ஆமாம்,
ஸோ பயணிகள் கவனிக்கவும்.
பயணிகள் கவனிக்க வந்து நான் அது ஓன் ப்ரொடக்ஷன் மாதிரின்னு வச்சுங்களேன். என்கிட்ட அசோசியேட் டைரக்டராக இருந்த ஒரு தம்பி, ஸோ அவன் வந்து நம்மளே ஒன்று பண்ணணும் சார் அப்படின்னா, சரி அவனை வந்து நம்ம ஒரு ப்ரொடியூசர் ஆக்கி விடுவோம் அப்படின்னு சொல்லி அவனுக்காக நானே இன்வெஸ்ட் பண்ணி எடுத்த ஒரு சின்ன பட்ஜெட் படம். ஷேர் ஆட்டோலேயே நடக்கிற மாதிரி ஒரு கதை. ஒரு ஷேர் ஆட்டோலேயே ஃபுல் கதை நடக்கும். அதில் 4 கேரக்டர்ஸ், அந்த 4 கேரக்டர்ஸுடைய கதையை சொல்லியிருப்பேன். அதில் ஒரு பேஷண்ட் ஒருத்தர் இருப்பார், ஒரு பாஸ்டர் ஒருத்தர் இருப்பார், ஒரு ஃப்ராடு ஒருத்தர் இருப்பான், ஒரு புரோக்கரு, அது மாதிரி ஒரு பொண்ணு ஒன்று இருக்கும், ஒரு டைவர்ஸி அது. ஸோ அந்த பொண்ணு ஏன் டைவர்ஸ் பண்ணுச்சு, அந்த ஆட்டோ டிரைவர் வந்து ஒய்ஃப் கிறிஸ்டியனு, இவன் வந்து அந்த ஒரு இதில் இருக்க மாட்டான், ஸ்பிரிச்சுவல் லைஃப் இல்லாமல் இருப்பான். ஒரு பாஸ்டர் ரெகுலராக ஏறுவார் அந்த ஆட்டோவில். ஸோ இவங்க எல்லோரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுகிற இன்ட்ராக்ஷன்ஸ் வச்சே ஒரு படம் பண்ணியிருப்பான். படம் ஃபுல்லாக ஆட்டோலேயே. அதனால் அந்த டைட்டில் அப்படி வச்சேன், பயணிகள் கவனிக்கவும் அப்படின்னு சொல்லி வச்சது. அந்த படம் நல்லா போயிருக்கு. இப்போது என்னோடய சேனலில் அது படம் இருக்குது, பார்க்கலாம்.
ஜீசஸ் ரெடீம்ஸ்க்குன்னு நீங்கள் வந்து ஒரு பர்டிகுலராக ஒரு 4 படம் பண்ணியிருக்கீங்க இல்லையா? இந்த கதைகள் வந்து அங்கிள் உங்ககிட்ட கேட்டாங்களா இல்லை நீங்கள்?
en magane வந்து ரூபன் எல்லாருக்கும் தெரியும், ஜே ரூபன், அவர் பெரிய ஊழியக்காரர், நிறைய இடங்களில் மீட்டிங்லாம் பேசுவார்.
ஆமாம் ஆமாம், கதை சொந்த வாழ்க்கை.
அவருடைய கதை, ரூபனுடைய வாழ்க்கை, அவருடைய சாட்சி. அப்போ அண்ணன் வந்து இந்த இது nesam படம் பார்த்ததுக்கப்புறம் நம்ம ரெஜிஸ் ரெடீம்ஸ்க்கு ஒரு படம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டு கேட்டாங்க. அப்போ ரூபனுடைய சாட்சியை கேட்டு அதை பண்ணுங்கன்னாங்க. அப்புறம் நான் ரூபனோட போய் அவரோட உட்காந்து 4-5 நாள் அவரை பேச வச்சு எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி அதை ஸ்க்ரீன் ப்ளேவாக பண்ணி எடுத்த படம் தான் அது. உண்மை சாட்சி, ரூபன் லைஃப்பில் நடந்தது. அது ரொம்ப அருமையான ஒரு சாட்சி.
Powerful testimony.
ஆமாம், அதில் அக்காவும் தம்பியும் பிரிஞ்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு அப்புறம் அவங்க 2 பேர் சேர்ந்தாங்கன்றது ஒரு சாட்சி. அவர் என்னுடைய நல்ல தம்பி, நண்பர், எப்போதும் நல்லா அன்பாக பேசுவார். ஸோ இந்த படம் வந்து Mohan C Lazarus அண்ணாவை கூப்பிட்டு ஜீசஸ் ரெடீம்ஸுக்காக ஒரு தரமான ஒரு படமாகனா நல்ல ஒரு ஃப்ரீடம் கொடுத்தாங்க. அது வந்து மலேசியாலேயும் எடுத்தேன், இங்கேயும் எடுத்தேன். அதுக்கு 3 கேமராமேன் யூஸ் பண்ணேன் நான். அது ஏன்னா கிராமத்து போர்ஷனுக்கு ஒரு கேமராமேன், மலேசியாவுக்கு ஒரு கேமராமேன், சிட்டிக்கு ஒரு கேமராமேன் வச்சு.
இந்த இப்போ நீங்கள் வந்து இந்த டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட் வந்து ஒரே செட் ஆஃப் பீப்புள் தான் யூஸ் பண்ணுவீங்களா?
கிடையாது,
இப்போ இந்த இது இதில் இது இப்போ நீங்கள் வந்து இந்த மூவிக்கு வந்து இவங்க கரெக்டாக இருப்பாங்க.
அப்படி கிடையாது. இல்லை, அது 2 விஷயம் இருக்குது. ஒன்று பட்ஜெட்டு, ஸோ அதுக்கேற்ற மாதிரியும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கும். இன்னொன்று வந்து சிலருடைய தேவைகள் இருக்கும். இப்போ ஒரு சிலர் கேட்பாங்க, இப்போ கொஞ்சம் ஒர்க் இல்லாமல் இருக்கும் சார் அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த நேரத்தில் அவங்களுக்காக பண்ணுறது. அப்புறம் இந்த கதையை இவர் நல்லா ஹேண்டில் பண்ணுவார் அப்படின்னு இப்போ நானே டிசைட் பண்ணியிருப்பேன். இதில் கொஞ்சம் நான் லைட்டிங் பேஸ்டு கதை இது, அதனால் நல்லா லைட்டிங் பண்ணக்கூடிய கேமராமேனாக தேவை, இது அவுட்டோர் நிறையா இருக்குது, அதனால் அதுக்கேற்ற அப்படின்றது. அதனால் அந்த டிபெண்ட்ஸ், அந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நிறைய கேமராமேன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு நாகாகிருஷ்ணன் ஒரு கேமராமேன், அவர் தான் நிறைய படங்கள் என் கூட ஒர்க் பண்ணியிருக்காரு. மற்றவங்கெல்லாம் வந்து
ஓம் ஷாலோம் மட்டும் வந்து நம்ம இது வரைக்கும் பார்த்த பேர்கள்லேயே ரொம்ப வித்தியாசமான.
ஓம் சாந்தி, அதுதான் ஓம் ஷாலோம்.
ஆமாம்.
ஷாலோம்னா சமாதானம், சாந்தினாலும் சமாதானம். ஓம் ஷாலோம்னாக்கா நம்ம அந்நியமாக தெரியும். ஓம் சாந்தின்னா வந்து சரி ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணுவோம், பாதி அவங்க பாதி நம்ம. இப்போ ரெண்டு பேருக்குமே ஒரு சிங்க் யோசிப்பாங்க இல்லையா, என்ன ஷாலோம்னு போட்டிருக்கான் ஓம்னு, அவன் என்னென்னா ஓம்னு போட்டிருக்கான், அந்த பக்கம் ஷாலோம் போட்டிருக்கான். அதனால் இருவரும் பார்க்கணுன்றதுக்காக அந்த டைட்டில் வச்சேன். அந்த ஓம் என்பது வந்து அது ஆதி வார்த்தை, அதை நம்ம வந்து தவறாக புரிஞ்சுக்கிறோம். இதை நான் பதிவு பண்ணணும்னு விரும்புகிறேன். நிறைய இடத்துல வந்து இவர் என்ன இந்த வார்த்தையெல்லாம் சொல்கிறாரு அப்படின்லாம் நினைப்பாங்க. ஓம்காரம் என்றால் பிரணவ மந்திரம் அப்படின்னு அர்த்தம், ஆதி மந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எக்ஸாம் எழுதுகிற பசங்க கூட புளியார் சுழின்னு ஒன்று மேலே போடுவோம், அது வேறு ஒன்றும் இல்லை, ஓம் தான். அதை போட்டு ஏதாவது பண்ணோன்னா சின்னதாக ஓம், அது வந்து ஆரம்பம். ஆதியிலே வார்த்தை இருந்தார், அந்த வார்த்தை கடவுளோடு இருந்தார், அந்த கடவுள் அந்த வார்த்தையே கடவுளாக இருந்தார்னு தான் நம்முடைய வேதாகமம் சொல்லுகிறது. அப்போ ஆதி வார்த்தைன்னு அர்த்தம். ஓம் என்றால் ஆதி வார்த்தை. அந்த ஓம்ன்றது வந்து ஒரே வார்த்தை கிடையாது. ஓ, அந்த ஓ இம் இருக்கு இல்லையா, அது அ உ இம் மூணும் சேர்த்து தான் ஓம். நீங்கள் கார்லலாம் பார்த்தீங்கன்னா AUMன்னு போட்டிருப்போம். அது ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று. ஆ என்றால் சிருஷ்டிகர்த்தா, உ என்றால் ரட்சகர், இம் என்றால் காக்கிறவர், பிதா குமாரன் பரிசுத்தாவி, கிரியேட்டர். செகண்ட் வந்து என்ன சொல்கிறது, ரெடிமர். அந்த மூணாவது வந்து ப்ரொடெக்டர். ஸோ அந்த மூணும் சேர்ந்தது தான் ஓம். அப்போ ஆம் என்பதற்கு இன்னொரு வார்த்தை என்னது? ஆமேன். அப்போ ஓம் என்பது ஆம் என்றால், ஆம் என்பது ஆமேன் என்றால், ஓம் என்பது இயேசு கிறிஸ்து. அதுதான் என்னுடைய கான்செப்ட். அதில் தப்பு ஒன்றுமே இல்லையே. இந்த பொருள் யாருக்கு பொருந்துகிறது, இந்த வார்த்தை யாருக்கு பொருந்துகிறது, அதுதான் முக்கியம்.
நேம்ஸ் வந்து ரெண்டு, ஆர்பிட்ரரி நேம், லாஜிக்கல் நேம். இடுகுறி பெயர், காரண பெயர். காரணத்தோடு வைப்பது காரண பெயர், காரணம் இல்லாமல் வைப்பதற்கு இடுகுறி பெயர்னு சொல்லுவாங்க. குழந்தை வெள்ளையாக பிறந்ததுன்னா வெள்ளையம்மா, பச்சையப்பன்னு பேர் வைப்பான். இந்த குழந்தையாவது பச்சையாக பிறகுதா? அது காரணம் இல்லாமல் வைப்பது. ஸோ இந்த லாஜிக்கல் நேம் வந்து என்னென்னா, எல்லா கடவுளுக்கும் வைக்கப்பட்ட எல்லா பெயரும் லாஜிக்கல் நேம்ஸ். பைபிளில் இருக்க எல்லா பேரும் லாஜிக்கல், காரணம் இல்லாமல் ஒரு பேர் கூட இருக்காது பைபிளில், காரணத்தோடு வைப்பது. ஆனால் கடவுளுக்கு வைக்கப்பட்ட பெயரெல்லாம் காரண பெயர்கள். யார் வைத்தது? இப்போ இன்றைக்கி சொல்கிற கடவுளுடைய பேரெல்லாம் மனுஷன் வச்சது. நம்முடைய கடவுள் இயேசு கிறிஸ்துக்கு மாத்திரம்தான் பிதாவானவர் இவர் இயேசு என்று பெயரிடுவாயாக, இவர் இம்மானுவேல் என்று அழைக்கப்படுவார்னு பிறப்பதற்கு முன்பாகவே பெயர் வைக்கப்பட்ட ஒரே கடவுள் இயேசு கிறிஸ்து. இதை நான் ஆணித்தரமாக அடித்து சொல்லுவேன். Only one and only God. பிறக்கிறதுக்கு முன்னால் பெயர் வச்ச ஒரே கடவுள் இயேசு கிறிஸ்து. அதுவும் காரண பெயர். நம்மோடு இருக்கிறார் இம்மானுவேல், இவர் ரட்சகர் இயேசு, அபிஷேகிக்கப்பட்டவர் கிறிஸ்து, எல்லாமே காரண பெயர். அப்போது அந்த பெயர் யாருக்கு பொருந்துகிறதுன்றதை நான் எடுத்துப்பேன். ஒரு பெயர் சொல்கிறீங்க கடவுளுக்கு, அதோட மீனிங் என்ன, அந்த மீனிங் யாருக்கு பொருந்தது? நீங்கள் வச்ச அந்த கடவுளுக்கு பொருந்ததா? நான் வணங்கும் என் கடவுளுக்கு பொருந்தது. வெம் என்றால் பாவம், கடம் என்றால் கடப்பது, அசலம் என்றால் மலை, பதி என்றால் புருஷன். வெம், கடம், அசலம், பதி சேர்த்து சொல்லுங்கள். வெங்கடாஜலபதி.
வெங்கடாச்சலபதி.
அசலம்னா மலை, விருதாச்சலம், ஹிமாச்சலம், அந்த அசலம்னு முடிகிறதுலாம் மலை. வெம் என்றால் பாவம், வெம்மம், வெம்மை, வெப்பம், அது வந்து பாவம். கடம் கடந்து போகுது, மலையின் மேல் பாவத்தை கடந்த புருஷர்னு அர்த்தம்.
வெங்கடாச்சலபதி.
யார்? Jesus Christ. அப்போ அந்த வெங்கடாஜலபதின்ற பேர் யாருக்கு பொருந்ததுன்னா அது இயேசு கிறிஸ்துக்கு பொருந்ததுன்றது என்னுடைய புரிதல். நான் வணங்குகிற கடவுள். அதனால் எனக்கு அது தப்பாக தெரியல. ஓம் என்பது எனக்கு தப்பாக தெரியல, வெங்கடாஜலபதின்றது எனக்கு தப்பாக தெரியல. ஏன்னா நான் இருதயத்தில் வைத்திருப்பவர் இயேசு கிறிஸ்து, நான் வணங்குவது இயேசு கிறிஸ்து, நான் தொழுவது இயேசு கிறிஸ்து, நான் ஜெபிப்பது இயேசு கிறிஸ்து, நான் வாழ்வது இயேசு கிறிஸ்து, நான் சாட்சி கொடுப்பது இயேசு கிறிஸ்து. நான் ஏன் அந்த எனக்கு இஷ்டமான பேரில் நான் ஏன் கூடக்கூடாது? அதுவும் அவருக்கு பொருந்துகிற பெயர். நார் என்றால் தண்ணீர்னு அர்த்தம், அயனம் என்றால் படுத்திருப்பது. என்னுடைய வேதாகமத்தின் இரண்டாவது வசனமே அவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார் போட்டிருக்கு. அப்போ நாராயணன் அப்படின்னாக்கா அது பரிசுத்த ஆவியானவருக்கு பொருந்துகிறது, அதை ஏன் நான் வெறுக்க வேண்டும்? இதுதான் கான்செப்ட்.
எனக்கு ஒரு கியூரியாசிட்டி அங்கிள், என்னென்னா பரிசுத்த வேதாகமத்தை பிரசங்கிக்கிறதுன்றதே ஒரு பெரிய சவாலாக இருக்குது. பரிசுத்த வேதாகமத்தை நான் வேற ஒரு அடிப்படையில், அதாவது இந்த சமயத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த சமயம் ஏற்கனவே பேசி கொண்டிருக்கிற ஒரு காரியத்தை என்னுடைய வேதமும் சொல்லியிருக்குன்னு சொல்லி அதை வந்து ஃபஸ்ட்டு புரிய வச்சு அதில் இருக்கக்கூடிய மறைப்பொருள்களை வெளிப்படுத்துறது மிகப்பெரிய சவால். இப்போ இந்த பெரிய சவாலில் நம்ம எங்கேயோ வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த லேயரை தொட்டுட்டு இந்த லேயருக்கு வருமா, இல்லை எப்படி இதை வந்து நீங்கள் ஹேண்டில் பண்ணுறீங்க?
நான் வாழ்கிற ஊர், நான் வசிக்கின்ற தெரு, நான் இருக்கின்ற சமுதாயம், அது என்ன? இயேசு கிறிஸ்துக்கிட்ட ஒருத்தர் கேட்டார். என்ன கேட்டார்? என்னுடைய நெய்பர் யார், எனக்கு பிறன் யார்? ஜீசஸ் அவருக்கு பதிலே சொல்ல. அவன் வந்து கேட்டான், எனக்கு பிறன் யார், who is my neighbour? அப்போ ஆண்டவர் என்ன சொன்னார்? ஒரு கதை சொல்கிறார். ஒரு சமாரியன் வந்து வந்தான், ஒருத்தன் அடிபட்டான். அவனை ஏற்கனவே ஒரு பாஸ்டர் வந்து பார்த்துட்டு அப்படி போயிட்டார், இன்னொரு பாஸ்டர் வந்து பார்த்துட்டு இப்படி போயிட்டார். இந்த சமாரியன் மட்டும்தான் வந்து என்ன பண்ணான், அவரை வந்து காயம் கட்டி எண்ணெய் ஊற்றி சத்திரத்தில் கொண்டு போய் சேர்த்து அங்கேயும் காசை கொடுத்து, நாளைக்கு காலையில் வரேன், ஒருவேளை நீ அதிகமாக செலவு பண்ணால் அதையும் செய்கிறேன்னு சொல்லிவிட்டு, இந்த 3 பேரில் யார் அவனுக்கு பிறனாக இருந்தான்னு ஒரு கேள்வியை போட்டார். அப்போ அவனே பதில் சொன்னான், அவனுக்கு காயம் கட்டியவனே அவனுக்கு பிறனாக இருந்தான், நீயும் அப்படியே இருப்போடான்னாரு. இதுதான் பதில். அப்போ என்ன அர்த்தம்? நிறைய பேர் காயப்பட்டிருக்காங்க இன்றைக்கி. நம்ம சுற்றி அநேகர் கட்டுகள், காயங்கள், தோல்விகள் அப்படி வாழ்ந்துட்டுருக்காங்க. அப்போ அவங்களுக்கு காயம் கட்டுறவன் தான் நெய்பர். எனக்கு பிறன் யாருன்னாக்கா, நீ யாருக்கு பிறனாக இருந்தாருன்னு ஒரு கேள்வியை கேட்டு போட்டார். அப்போ நம்ம வந்து என்ன பண்ணோம், am I a neighbour to my neighbour? நான் மற்றவனுக்கு பிறனாக இருக்கிறேன்னா, என் வீட்டு பக்கத்தில் இருக்கவங்க யாருன்னு கேட்கக்கூடாது, நான் யார் வீட்டு பக்கத்தில் இருக்கேன், அதுதான் முக்கியம். ஸோ அந்த கான்செப்டில் தான் நான் இந்த ஸ்கிரிப்டெல்லாம் பண்ணேன். ஸோ எனக்கு ஃபஸ்ட்டு ரீச் யார்? நம்ம என்ன பண்ணுறோம், அன்ரீச்ன்றோம். நீ போய் ரீச் பண்ணு. ஊழியம் அப்படின்ன உடனே அவுட்ரீச் ஊழியம். பக்கத்து வீட்டில் இருக்கணும்னு சொல்லிட்டியா, எதிர் வீட்டில் இருக்கணும்னு சொல்லிட்டியா, இங்கேருந்து எதுக்கு கிளம்பி அவ்வளோ தூரம் போகிற? ஏன்னா சேஃபர் சைடு, யாருக்கும் தெரியாமல் அங்கே ரோடு ரோடாக போய் கொடுத்துட்டு வந்துடலாம். இங்கே கொடு, நாங்கள் கொடுத்துருக்கோம். நாங்கள் கிறிஸ்மஸ் அன்றைக்கி எல்லார் வீட்டுக்கும் ட்ராக்ஸ் கொடுப்போம், எல்லார் வீட்லேயும் கொண்டு போய் சத்தியம் தேடி சீடி கொடுப்போம், கேக்கையும் கொடுப்போம், கேட்காதையும் சேர்த்து கொடுப்போம். Light travels faster than sound, science அதான். முதல்ல மின்னல் அடிக்கும், அப்புறம்தான் அதே தான்.
இடி.
முதல்ல உன் வாழ்க்கையை பார்த்து அதுதான் முதல்ல Testimony, அப்புறம் தான் உன் வார்த்தை. எடுத்த உடனே இடிக்கக்கூடாது, இடி இடிக்கிறது அப்புறம். நீ மின்னலாக இரு, இந்த உலகத்துக்கு முன்னால் நீ ஒளி, நீங்கள் உலகத்திற்கு ஒளியாக இருக்கிறீர்கள். ஸோ நம்ம மின்னலாக வாழணும், அதான் சாட்சி உள்ள வாழ்க்கை. நம்ம லைஃப்பை பார்த்து அவன் முதல்ல, அதுக்கப்புறம் தான் நம்ம வாயிலேருந்து இடி இடிக்கணும். நற்செய்தி சொல்கிறது அப்புறம், முதல்ல உன் வாழ்க்கையை வந்து டெஸ்டிமனியாக இருக்கணும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்றது தான் என்னுடைய கேள்வி. அதனால் நம்ம வந்து என்னென்னா, டு the reach, அது அவங்கள போய் ரீச் பண்ணுறதுக்கு அவங்க வழியிலேயே நம்ம போகணும்.
அதை ஐடென்டிஃபை பண்ணணும்.
ஒவ்வொரு படங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கதையை கேட்டாலே அதுவே வந்து ஒரு பெரிய படமாக எடுக்கலாம் போல், அந்தளவுக்கு சப்ஜெக்ட் இருக்குது. இதில் குறிப்பாக வந்து Kandittene அப்படிங்கிற ஒரு படம் பார்த்தோம் நம்ம.
பேராயர் எஸ்ரா சர்க்குணம் ஐயா அவர்கள், அவர் ஆல்மோஸ்ட் நியரிங் 100 இப்போ. அவருடைய வாழ்க்கை வரலாறு, அவருடைய சாட்சி ரொம்ப பவர்ஃபுல்லான சாட்சி அது. எனக்கு நல்லா ரொம்ப என்கிட்ட ரொம்ப அன்பாக பேசுவார், நல்ல பழக்கம் எனக்கு. அவரும் வந்து nesam பார்த்ததுக்கப்புறம் அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பார், நம்ம Kandittene பண்ணணும், Kandittene பண்ணணும். அப்படியே பண்ணி ஒரு முறை நானே போய், ஐயா சொல்லிகிட்டே இருக்கீங்க, பண்ண போகிறீங்களா இல்லையா அது சொல்லுங்கள். ஓகே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பட்ஜெட்லாம் கேட்டார். அப்போ அது பெரிய பட்ஜெட் தான் பண்ணி ஆகணும். ஏன்னா சின்ன வயசுலேருந்து அவர் வயசானதுக்கப்புறம் வரைக்கும் எடுக்கணும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி ஆர்டிஸ்ட் நம்ம பண்ணணும். ஸோ சின்ன பையனாக நடிக்கணும், அடுத்து அது வந்து வாலிப பையனாக ஒரு, அப்புறம் அவனே ஓல்டு கெட்டப்பு, அதுக்கு எல்லாம் நிறைய ஒர்க் பண்ணார். அதில் என்னென்னா ஒரு சேலஞ்சிங்கான விஷயம் என்னென்னா, அவர் நிறைய அவருடைய தரிசனமே என்னென்னா 10,000 சபை. அதில் இவங்க அலகாபாத்தில் ஒரு சர்ச்சு குஜராத்தில், அந்த சர்ச்சை வந்து என்ன பண்ணிட்டானுங்க, சர்ச்சு உள்ளே வந்து எல்லாத்தையும் எடுத்து வெளியே போட்டுட்டு ராமர் படமோ இதுவும் வச்சு அது பெரிய இதுவாகி சண்டையாகி கொடி வந்து RSS கொடியை கொண்டு போய் மேலே சிலுவையை தூக்கி போட்டு பண்ணி அந்த சீன் பண்ணணுன்றார். ஸோ அந்த சீனை பண்ணணுன்னா அங்கேயே பண்ணுங்கன்றார். அந்த சர்ச்சையும் காட்டணும்.
இப்போ இருக்கு ஆனால் சர்ச்.
இருக்குது, இன்னொரு கேஸில் இருக்குது. அதுக்காக ஒரு உண்ணாவிரதம் இருந்ததெல்லாம் அந்த சீன்லாம் அதில் வரும்.
ம்.
அப்போ அந்த சர்ச்சு வந்து அங்கே லோக்கலில் இருக்க ECI பாஸ்டர்லாம் வச்சு போயிட்டோம். அந்த சர்ச்சுக்கு போயிட்டு ஷூட் பண்ணலான்னு சின்ன கேமரா மட்டும் எடுத்துகிட்டு நானும் என்னோடய அசோசியேட் டைரக்டரும் போய் நிற்கிறோம். அது கரெக்டாக அந்த சர்ச்சு பின்னால் இருந்து அதை பார்த்துக்கிறேன். அந்த இவன் வந்தான். நல்லா பெரிய ஒரு பிரிக்கு இவ்வளோ தான் இருக்கும், ஒரு செங்கல் எடுத்து அடித்தான். நான் இப்படி ஓடிட்டேன், என்னோடய அசோசியேட் அந்த பக்கம் ஓடிட்டான். அன்றைக்கி இல்லைன்னா அடி யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக அடி விழுந்திருக்கும். இப்போ அவன் போய் மறுபடியும் எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து அடுத்து பெரிய லெவலில் ஆக போகுது. அதனால் உடனே வேனில் ஏறி, ஆனால் அது எடுத்துட்டோம், அந்த எக்ஸ்டீரியர் ஷாட்டு எடுத்துட்டோம். அதுக்காக அங்கே லோக்கலில் ஒரே ஒரு சர்ச்சை பார்த்து இன்டீரியர்லாம் அந்த சர்ச்சுக்கிட்ட அவர் பாஸ்டர்கிட்ட பர்மிஷன் வாங்கி உள்ளே இது மாதிரிலாம் பண்ணுவோம் பரவாயில்லைன்னா ஓகேன்னாரு. அதுக்கப்புறம் அங்கே அந்த பொம்மையை எடுத்து போடுற அதெல்லாம் அங்கே ஷூட் பண்ணோம். இதுக்கு முடிஞ்சதுக்கப்புறம் அலகாபாத்தில் சங்கமம்னு ஒரு இது நடக்கும். அங்கே தான் அகோரிங்க அந்த விழா. இவர் அந்த இடத்துல ட்ராக்ஸ் கொடுத்தது வந்து அவர் லைஃப்பில் பண்ணது. ஸோ இப்போ அங்கே போய் ட்ராக்ஸ் கொடுக்குற மாதிரி எடுக்கணுன்றார். அலகாபாத் போனோம்.
அங்கே அலகாபாத்தில் உள்ளே போய் ட்ராக்ஸ் கொடுக்கணுன்னா அவ்வளோ சாமியாருங்க இருப்பாங்க, கூடாரம் போட்டு அவ்வளோ அங்கே தெளிவாக தெரியும். நான் எப்போதுமே யூதனுக்கு யூதனாய், கிரேக்கனுக்கு கிரேக்கனாய். அதுவும் ஷூட்டிங் டைம்லலாம் நான் காவி வேஷ்டி துண்டு பட்டையோடு போவேன், ஒருத்தங்கிட்ட வரமாட்டான். அதனால் அந்த படத்துலேயும் என்ன பண்ணேன், நல்லா பட்டை அடித்து குங்குமம் போட்டுட்டு ஒரு நீல கலர் துண்டு காவி வேஷ்டி கட்டிட்டு போய் இறங்கினேன். ட்ராக்ஸ் வந்து என்ன பண்ணேன், விவேகானந்தர் படம் போட்ட ட்ராக்ஸை ரெடி பண்ணிவிட்டு எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரி ஷார்ட் எடுத்துகிட்டு க்ளோஸ்அப்பில் மட்டும் நம்ம ட்ராக்ஸை வச்சு பண்ணி அந்த சீனை சக்ஸஸ்ஃபுல்லாக வந்தது. அந்த சீனு அதில் நிறைய சேலஞ்சிங் இஷ்யூஸு. மாஸ் பேப்டிசம்ன்றது ஒரு பெரிய ஐலண்டில் எடுத்தோம். ஒரே நாளில் 300 பேருக்கு அவர் பேப்டிசம் கொடுத்தாருன்னா 300 சர்ச் பீப்புளை வர வச்சு நடு கடலில் எடுத்தோம். அதெல்லாம் வந்து ஒரு எனக்கும் ஒர்க் சைடில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனோட ஆமாம்.
பெரிய டாஸ்க்.
அதில் ட்ரெயின் சீன் பண்ணணுன்ட்டு இங்கேருந்து ராமோஜிராவ் ஸ்டுடியோவில் போய் ஒரு ஸ்டேஷன் அந்த ட்ரெயின் செட்டில் போய் ட்ரெயின் சீன் அதெல்லாம் பண்ணோம். அதில் ஒரு நல்ல இது நல்லா எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அது அவருடைய வாழ்க்கை வரலாறு அப்படியே சாட்சியை படமாக எடுத்தது. அவர் பிறந்த இடம், அவர் பிறந்த ஊர், அவர் கல்யாணம் ஆன சர்ச்சு, அதெல்லாம் அங்கேயே போய் நான் தூத்துக்குடியில் எடுத்தேன், ஹைதராபாத்தில் எடுத்தேன், அப்புறம் இங்கே சிட்டியில் எடுத்தேன். பீரியட் சப்ஜெக்ட்ன்றதுனால ரொம்ப கேர்ஃபுல்லாக விளக்குங்கெல்லாம் வச்சு அந்த பழைய கிராமத்து வீடெல்லாம் ஒரு இடத்துல ஒயரிங் கூட தெரியாமல் அதெல்லாம் ஒரு சேலஞ்சிங்கான ஒர்க்.
ஸோ அதான் இங்கே நம்ம லொக்கேஷன்னா கூட அதை பண்ணிடலாம். வேறு வேறு இடங்கள்ல போயிட்டு அதே மாதிரி ரீக்ரியேட் பண்ணுங்கிறதுலாம் வந்து பெரிய விஷயம்.
ஆமாம், பண்ணுங்க.
So super. Kandittene வந்து நல்ல சக்ஸஸ். உங்களை பொறுத்த.
ஆமாம் ஆமாம், அவங்க அவருடைய ஊழியம், அவர் தான் ஸ்தாபகர். அதனால் அவங்க மக்களுக்காக அவங்க எடுத்த படம் அது.